மாதவிலக்கு நேரங்களில் அல்லது முறையற்ற மாதவிலக்கு, ஆரோக்கியமற்ற மாதவிலக்கு முடிகின்ற மெனோபாஸ் நேரங்களில் ஏற்படுகின்ற உடல் சார்ந்த இயற்கையாகவே ஏற்படுகின்ற உடல் சிரமங்களையும் மன சிரமங்களையும் எவ்வாறு நாம் எதிர்கொள்ள வேண்டும்? மெனோபாஸ் வந்த பிறகு நமக்கு ஏற்படுகின்ற, மெனோபாஸ் வருகின்ற நேரங்களில் நமக்கு ஏற்படுகின்ற உடல் எடை அதிகரிப்புன்னு சொல்லக்கூடிய ஒபேசிட்டி அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறத பார்க்கிறோம். பொதுவாக மெனோபாஸ் நேரங்களில் பெண்களுக்கு உடல் எடை அதிகரிப்பதற்கு 5 முக்கியமான காரணங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். மெனோபாஸ் நம்ம உடம்புல, பெண்களுடைய உடம்பில் ஏற்படும் போது இயற்கையாக ஏற்படுகின்ற மாறுதல்கள், செயற்கையாக உருவாகக்கூடிய நோய்கள், மெனோபாஸ் சார்ந்த புரிதல் அற்று நாம் இருக்கும்போது உருவாகக்கூடிய நோய்கள் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவு அந்த 2 வருடம், 3 வருடம், சில நேரங்களில் மெனோபாஸ்க்கு பிறகு 5 வருடம் கூட சில வகையான சிரமங்களால் தினசரி நாம் போராடி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் இன்றைக்கு ஒரு புரிதலற்ற சமூகமாக நாம் இருக்கிறதுனால நிறைய சிரமங்களை தினசரி சந்திக்க வேண்டியிருக்கு. குழந்தைகளை கல்லூரிக்கு அனுப்பணும், கணவரை வேலைக்கு அனுப்பணும், வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களை பார்க்கணும், நம்முடைய வேலை அது இல்லாமல் ப்ரொஃபஷனலாக நாம் செய்யக்கூடிய வேலையை செய்யணும்னு நிறைய சிரமங்களோடு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில் மெனோபாஸ் சார்ந்த புரிதலற்று பெண்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால ஆரம்ப கட்டத்தில் குணமாக்கக்கூடிய சுலபமான நோய்கள் கூட இன்றைக்கு அறுவை சிகிச்சை வரை கொண்டு சென்று நம்மை பலவீனமாக்கி விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில் ஹார்மோன் மாற்றங்களும், எலும்பு மாற்றங்களும், செரிமான மண்டல மாற்றங்களும், தூக்கம் சார்ந்த நோய்களும், உடலில் ஏற்படுகின்ற இதயம் சார்ந்த சிரமங்களும், தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களும், தோல் மற்றும் தலைமுடியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன பண்ணுது, தலைமுடியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எவ்வாறு ஏற்படுகிறது, அவற்றை ஆரோக்கியமாக்குவதற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சுலபமான முயற்சிகளும் வழிமுறைகளும் என்னங்கிறத நம்ம விவரமாக பார்த்தோம். அந்த வகையில் மெனோபாஸ் வந்த பிறகு நமக்கு ஏற்படுகின்ற, மெனோபாஸ் வருகின்ற நேரங்களில் நமக்கு ஏற்படுகின்ற உடல் எடை அதிகரிப்புன்னு சொல்லக்கூடிய ஒபேசிட்டி அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு ஒரு 50 வயதில் இருக்கக்கூடிய பெண், அவர்களுக்கு ஏற்படுகின்ற முதுகு வலி, இடுப்பு வலி, செரிமான மண்டல பிரச்சனைகள், இதய பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள், சர்க்கரை நோயின்னு எந்த நோய்க்கு மருத்துவர்களை சந்தித்தாலும் பெரும்பாலும் மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய அறிகுறிகளில், அறிவுரைகளில் மிக முக்கியமாக நாம் பார்க்கக்கூடியது உடல் எடை தான். நிறைய மருத்துவர்கள் இன்றைக்கு சொல்லக்கூடியது, அம்மா உடல் எடை கூடுதலாக இருக்கீங்க, நீங்கள் எடையை குறைத்தால்தான் வேகமாக குணமாக முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லி விடுவதை பார்க்கிறோம். ஆனால் அந்த எடையை குறைப்பதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, பெரும்பாலான முயற்சிகள் நமக்கு பலனளிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கவலை நிறைய இன்றைக்கு பெண்களோடு இருக்கிறத பார்க்கிறோம்.
அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்றி ஆரோக்கியமான வாழ்வியல் முறைக்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்னங்கிற ஒரு புரிதல் மெனோபாஸுக்கு முன்போ அல்லது மெனோபாஸ் காலங்களிலேயோ அல்லது மெனோபாஸ் முடிந்த பிறகோ தேவையற்று உடலில் சேருகின்ற அந்த எடையை எவ்வாறு குறைக்க வேண்டும் அப்படிங்கிறதை பற்றியும் அதற்கான வழிமுறைகள் என்னங்கிறத பற்றியும் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாக மெனோபாஸ் நேரங்களில் பெண்களுக்கு உடல் எடை அதிகரிப்பதற்கு 5 முக்கியமான காரணங்கள் இருக்கிறத பார்க்குறோம். முதலாவது ஹார்மோன் மாற்றங்கள். நம்முடைய உடலுடைய இயக்கத்தை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு திசுவுக்கும் தேவையான சத்து, அதற்கு தேவையான காற்று, அதிலிருந்து உருவாகக்கூடிய கழிவு உடலில் வெளியேறுவது வரை இன்றைக்கு நம்முடைய ஹார்மோன் மண்டலம் சொல்லக்கூடிய நாளமிலா சுரப்பிகளால் நடக்கிறத பார்க்குறோம். இந்த நாளமிலா சுரப்பிகளால் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் மெனோபாஸ் காலங்களில் மிகப்பெரிய அளவு மாறுதல் அடைந்து விடுவதை பார்க்கிறோம். இந்த மாறுதல் இன்றைக்கு நேரடியாகவே பெண்களுக்கு உடல் எடை அதிகரிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். மெனோபாஸ்க்கு முன்பு உடல் எடை 60, மெனோபாஸ் ஆகிய 5 வருடத்தில் 20 கிலோ எடை கூடியிருக்கேன், 10 கிலோ எடை கூடியிருக்கேன் நிறைய பெண்கள் வருத்தப்படுவதை பார்க்கிறோம். இயற்கை நிகழ்வாகவே உடல் எடை அதிகரிப்பது ஒரு காரணமாக இருக்கிறதுனால அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை முழுமையாக நாம் மேற்கொள்ள முடியுமான்னு பார்க்கணும். ரெண்டாவது, இன்றைக்கு ஸ்லோவர் மெட்டபாலிசம்னு சொல்லுவோம். பொதுவாக பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கின்ற வரை அவர்களுக்கு மாதவிலக்கு நேரங்களில் அவர்களுடைய உடலுடைய வளர்சிதை மாற்றம், மாதவிலக்கு முடிந்து கருமுட்டை முதிர்ச்சி அடையும் போது அவர்களுடைய வளர்சிதை மாற்றம், மாதவிலக்கு முடிந்து 2 வாரங்கள் 3 வாரங்கள் கழித்து மீண்டும் அடுத்த மாத விலக்குக்கு உடல் தயாராகும் போது உடலுடைய வளர்சிதை மாற்றம், இந்த மாதிரி நிறைய மாறுதல்களோடு பெண்களுடைய உடல் இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப திடீரென்று மாதவிலக்கே நின்று போய்விடுகிறது அல்லது அதற்கான வாய்ப்புகள் குறைகிறது அப்படின்னு வரும்போது உடலுடைய வளர்சிதை மாற்றத்தில் ஒரு மிகப்பெரிய மாறுதல் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த மாறுதல் மிகப்பெரிய அளவில் நம்ம உடம்புல உடல் எடை அதிகமாவதற்கான ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். மூன்றாவது, இன்றைக்கு தூக்கமின்மையோ மன அழுத்தமோ மிகப்பெரிய அளவில் பெண்களுக்கு உடல் எடை அதிகரிக்க காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். சைக்காலஜிக்கல் ஃபேக்டர்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா நிறைய பெண்கள் நம்ம ஏற்கனவே சொன்னது போல மன அழுத்தம், மனக்குழப்பம், மனக்கோபம், தூக்கமின்மை, அடிக்கடி ஏற்படுகின்ற அவர்களுடைய மனநிலை மாற்றம், மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருக்க முடியாத சூழல், தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாறுபாடு, தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பின்மை, இது எல்லாமே பெண்களுக்கு உடல் எடை அதிகரிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நான்காவது, தசைகளில் ஏற்படுகின்ற மாறுபாடு. இந்த ஹார்மோன் மாற்றங்கள் நேரடியாக உடல் எடையை அதிகரிப்பது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட மறைமுகமாக தசைகள் அனைத்துமே அதோடைய இழுவைத்தன்மை, எலாஸ்டிசிட்டி இழந்து போகக்கூடிய ஒரு சூழல் அது மாறும்போது அது தேவையற்று கொழுப்புகளை அந்த இடத்தில் சேரக்கூடியதாக இருக்கிறத பார்க்குறோம். தேவையற்ற கொழுப்புகள் அந்த இடத்தில் சேரக்கூடியதாக இருக்கும்போது அதுவும் கூட இன்றைக்கு நிறைய பலவீனங்களையும் மாற்றங்களையும் நம்ம உடம்புல உருவாக்குறத பார்க்க முடியும். ஸோ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கவனத்தோடு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய பேர் நினைக்கின்ற மாதிரி மெனோபாஸுக்கு பிறகு ஏற்படுகின்ற உடல் எடை கூடுதல்ங்கிறது வெறும் உணவு சார்ந்த விஷயம் கிடையாது. உணவை விட உடலுடைய இயக்கத்தையும் செரிமானத்தையும் மாற்றக்கூடிய முயற்சிகளை நம்ம செய்யும்போது தான் நம்முடைய எடை குறையுங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவைங்கிறது தான் அதற்கான காரணங்களை பற்றி விளக்கமாக நான் சொல்கிறேன். ஐந்தாவது ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் குறைந்து போகிறது. பொதுவாக இந்த மெனோபாஸ் ஆகும்போது, மெனோபாஸ் வருகின்ற நேரங்களில் நிறைய பெண்களுக்கு நம்ம பார்த்தோம்னா அவங்களுடைய இயக்கம் குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். இயக்கம் குறைந்து கொண்டே வருவது அப்படிங்கிறது ஒரு மெனோபாஸ்க்கு முன்னாடி காலையிலிருந்து இரவு வரை வேகமாக துருதுருவென்று வேலை செய்யக்கூடிய பலம் மெனோபாஸ்க்கு பிறகு ஒரு 20% 30% குறையும் போது அதுவே உடல் எடை அதிகரிப்புக்கு ஒரு பெரிய காரணமாக ஆகிவிடுவதை பார்க்கிறோம். இந்த காரணங்கள் மட்டுமல்ல, மருத்துவ ரீதியாக நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற, மெனோபாஸ்க்கு பிறகோ முன்போ ஏற்படுகின்ற உடல் எடை குறைப்புங்கிறது மிக கவனத்தோடு கையாள வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா அதை மாற்றுவதற்கான முயற்சி அப்படின்னு வரும்போது முழுக்க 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 ஒரு உணவு சார்ந்த முயற்சியாக மட்டும் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு மிகப்பெரிய பலன் கொடுப்பது கிடையாது. அப்போ இந்த மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் சொல்லக்கூடிய, எனக்கு 40 வயசாச்சு, 45ல் நான் என்னோட எடை ஏறக்கூடாது, இப்போ நான் என்ன பண்ணணுங்கிற ப்ரிவென்ஷன், அதே போல் ஏற்கனவே என்னோட எடை கூடியிருத்து மெனோபாஸும் முடிஞ்சிருச்சு, நான் எடையை குறைக்க என்ன பண்ணணுங்கிற முயற்சி, மெனோபாஸ் ஆகி 10 வருடம் ஆகிறது, 10 வருடத்தில் நான் 20 கிலோ எடை கூடியிருக்கேன், இந்த எடையை குறைக்க நான் என்ன முயற்சி பண்ணணும், இந்த 3 விஷயங்களுக்கும் சேர்த்து முதல்ல நம்ம செய்ய வேண்டியது எதுனா உடல் கழிவு நீக்கம் தான். நான் திரும்ப திரும்ப இந்த உடல் கழிவு நீக்கத்திற்கு ஏன் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறேன்னா, உடலில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களும் உடலில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டமும் உடலுடைய ராஜ உறுப்புகள் செயல்படுகின்ற விதத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களையும் மாற்றம் செய்யாமல் உடலில் இருக்கக்கூடிய நோயை குணப்படுத்த முடியுமா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அந்த வகையில் உடல் கழிவை முழுமையாக வெளியேற்றி உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை எவ்வாறு வெளியேற்றுகிறோமோ அதே போல உறுப்புகளில் ஒரு புத்துணர்வை கொண்டு வருவதற்கான மாற்றம் நிச்சயமாக உடல் கழிவு நீக்கத்தின் மூலமாகத்தான் நடைபெறும். அதனால் மாதம் ஒரு முறை அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை ஒரு 500 மில்லி தண்ணீர் எடுத்து அதில் 10 மா இலை, 10 கொய்யா இலை, 10 வேப்ப இலை இட்டு 500 மில்லியை 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி அது கூட உள்ளுக்கு சாப்பிடுகின்ற விளக்கெண்ணெய்னு கேட்டு வாங்கி அதில் ஒரு 10 மில்லி அளவுக்கு சேர்த்து மாதம் ஒரு முறை என்றைக்கு நமக்கு விடுமுறை இருக்குமோ அன்றைக்கு காலை ஒரு வேளை மட்டும் அப்படின்னு நம்ம சாப்பிடும்போது அன்று ஒரு நாள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதை பார்க்கலாம். எந்த அளவுக்கு அந்த கழிவுகள் வெளியேறும்னா கருப்பு நிறமாக திரும்ப கழிப்பறைக்குள்ளே போக முடியாத அளவுக்கு துர்நாற்றம் இருக்கக்கூடிய நிறைய கழிவுகள் வெளியேறுவதை பார்க்க முடியும். அந்த கழிவுகள் உடலை விட்டு வெளியேற வெளியேற நம்ம உடல் நல்ல புத்துணர்வடைகிறத பார்க்க முடியும். இது முதல் நிகழ்வாக நம்ம பண்ண வேண்டும். ரெண்டாவது, மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற உடல் எடை அதிகரிப்புங்கிறது நம்முடைய வளர்சிதை மாற்றத்தில் ஏற்படுகின்ற தொய்வு, நம்முடைய தசைகளில் ஏற்படுகின்ற பாதிப்புகளோடு தொடர்புடையதாக இருக்கிறதுனால அந்த இடத்துல உடற்பயிற்சிகள், யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் மூச்சு பயிற்சிகளும் மிகப்பெரிய ஒரு அங்கம் வகிக்கிறத நம்ம பார்க்கணும். இந்த மூன்று பயிற்சிகளும் ஒன்றாக சேராமல் நம்மால் முறையான ஒரு சிகிச்சை முறைக்குள்ளே போக முடியுமா, முறையான உடல் எடை குறைப்புக்குள்ளே போக முடியுமானா அது சாத்தியமற்றது. நிறைய பேர் நம்ம நினைப்போம், நான் ஜிம்முக்கு போகிறேன், ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறேன், உடனே என்னோடய உடம்பு சரியாகும். மிகப்பெரிய தவறு. என்ன நம்ம ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய முயற்சிகளை மேற்கொண்டாலுமே கூட முறையாக ஒரு யோக பயிற்சியின் மூலமாக, தியான பயிற்சியின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக உடல் அடைகின்ற ஒரு ஆப்டிமல் health ன்னு சொல்லக்கூடிய ஒரு நிறைவு பெற்ற ஆரோக்கியத்தை ஒரு ஜிம்மில் போய் நம்மளால் அடைய முடியுமானா நிச்சயமாக முடியாது. அந்த வகையில் இந்த மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற உடல் எடை குறைப்புக்கு ஹீலிங் yoga, ஹீலிங் meditation மற்றும் பிராணாயாமா மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை கொஞ்சம் முறைப்படி கற்றுட்டு செஞ்சோம்னா பெரிய ஒரு மாற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். நான்காவது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது நம்முடைய உணவு முறையும் வாழ்வியல் முறையும் தான். மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை, உணவின் மேல் கவனம் இல்லாமல் ஒருவேளை உணவு சாப்பிடுவது, இருவேளை உணவு சாப்பிடாமல் இருப்பது சார்ந்த நிகழ்வுகள் அனைத்துமே நம்ம உடம்புல பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துவிடும். அதனால் முறையாக காலை உணவு, காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை சிற்றுண்டி, இரவு உணவுன்னு 5 அல்லது 6 வேளையாக உணவை பிரித்து நம்முடைய தினசரி வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நம்முடைய உழைப்பு இருக்குது, அதற்கு தேவையான சத்துக்கள் கொழுப்பு சார்ந்ததா, புரதம் சார்ந்ததா, அல்லது ஸ்டார்ச்சின்னு சொல்லக்கூடிய மாவுச்சத்து சார்ந்ததா, என்ன சார்ந்ததுங்கிற அளவோடு எவ்வளவு நீர் தேவை, எவ்வளவு காய்கறி தேவை, எவ்வளவு பழங்கள் தேவை, எவ்வளவு சைவ அசைவ உணவுகள் தேவைங்கிற ஒரு புரிதலோடு நாம் அதை அணுகினோமேயானால் இந்த உணவு கூட மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற உடல் எடை குறைப்புக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை நம்ம பார்க்க முடியும். இது கூட மற்றும் ஒரு விஷயம், உடல் எடை குறைப்புக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அழகான சப்ளிமெண்ட் எதுன்னா ஸ்ரீ ஸ்லிம் மாத்திரைகள்னு சொல்லக்கூடிய மாத்திரைகள்.
உடலுடைய வளர்சிதை மாற்ற விகிதத்தை சீராக்கி, தேவையற்று உடல்ல சேர்த்து வைத்திருக்கக்கூடிய கொழுப்பு விகிதங்களை சீராக்கி, அதே நேரத்தில் உடல் பலவீனமடையாமல் இயற்கையாகவே உடலுடைய இயற்கை வளர்சிதை மாற்றத்தில் புத்துணர்வு கொண்டு வந்து உடல் எடையை குறைக்கக்கூடிய அழகான அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்லிம் மாத்திரைகள் தான். அப்போ மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற உடல் எடையுடைய குறைவு அப்படின்னு வரும்போது வெறும் மருந்துகள் சார்ந்த, உணவுகள் சார்ந்த, ஒரு முறையற்ற உடற்பயிற்சிகள் சார்ந்த ஒரு விஷயமா இல்லாமல் உடல் கழிவு நீக்கத்தில் ஆரம்பித்து ஹீலிங் yoga, ஹீலிங் meditation மற்றும் பிராணாயாமா, அது கூட உணவு மற்றும் வாழ்வியல் முறை மாற்றங்களோடு இந்த ஸ்ரீ ஸ்லிம் மாத்திரைகள் காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பும் சாப்பிடுகின்ற ஒரு முறைப்படுத்தப்பட்ட வாழ்வியல் முறையில் நாம் இருந்தாலே மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற தேவையற்ற உடல் எடை, தேவையற்ற உருவ அமைப்பு மாறுபாடு, தேவையற்ற அடிவயிறு வீக்கம், தேவையற்ற பிட்டப்பகுதி வீக்கம், தொடைப்பகுதி வீக்கம், தேவையற்ற கை மற்றும் மார்பகங்களில் ஏற்படுகின்ற சதை வீக்கம், கழுத்துடைய மேற்பகுதி அல்லது முகத்துடைய தாடை பகுதிகளில் தேவையற்று தங்குகின்ற கொழுப்புகளுடைய அளவு குறைந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நாம் வாழ முடியும். மெனோபாஸ்னால ஏற்படுகின்ற விதவிதமான சிரமங்களை நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த சிரமங்களோடு சில நேரங்களில் நமக்கு சர்க்கரை நோயோ, இதய நோயோ, இரத்த கொதிப்பு நோயோ, தைராய்டு நோயோ இன்றைக்கு தவிர்க்க முடியாத நோய்களாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். அப்போ மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற இந்த நோய்களை மாற்றுவதற்கு, நோய்த்தன்மையை குறைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் அன்னோட அடுத்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.